வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம திருப்பூர் ஜி ஆர் டைலர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து மே மாத பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ மூன்றாவது நாள் பயிற்சியாக பார்த்தீங்க அப்படின்னா பான் பேபின்னு சொல்லக்கூடிய ஆறு மாத குழந்தைகளுக்கு ஆடை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோங்க. என்னடா திடீர்னு மூஞ்சியை கட்டாமல் வாய்ஸ் மட்டும் வருது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் டைம் இல்லை, இருந்தாலும் வீடியோஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் வேகமாக பதிவு பண்ணணும். நேற்று ஒரு நாள் வேறு நம்ம வீடியோ பதிவு பண்ணாமல் விட்டுருக்கோம். இங்கே பார்த்துங்க, இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த குழந்தைக்கு ஒரு ஆறு மாத குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான துணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டர் துணி வந்து நம்ம எடுத்திருக்கோம். இது காட்டன் கிளாத்து. காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைன் போட்ட மாதிரி செக்குடு போட்ட மாதிரி நான் எடுத்திருக்கேன். இந்த துணி வந்து நம்ம இப்படியே வந்து மார்க் பண்ணி அழகாக வந்து வெட்டிடலாம். ஆனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லா பக்கமே பாருங்களேன் சுருக்கு சுருக்காக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த சுருக்கோட வந்து ஒரு துணியை வந்து நம்ம வெட்டும்போது என்ன ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உதாரணத்துக்கு ஒரு அளவு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்து இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுருக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்ந்து போயிடும். அப்போ அப்படிங்கிற பத்தரை இன்ச்சாக மாறிடும். அளவுகள் வந்து கூட குறைய வந்துடும், துணிகள் வந்து எச்சு கம்மியாக வந்துடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா மேக்ஸிமம் துணியை பொறுத்தளவுக்கு எப்பவுமே நீட்டாக அயன் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்களா சுருக்கு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியுதா? இங்கே எல்லாமே சுருக்காக இருக்குது. இந்த மாதிரி சுருக்கோட எப்பவுமே வந்து எந்த கிளாத்துமே வந்து நம்ம வெட்டக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா எப்பவுமே நீட்டாக வந்து அயன் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம அயன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அயன் பண்ணும்போது இந்த இடத்துல பாருங்கள் சுருக்கு எங்கேயுமே இல்லை, ஏன்னா நம்ம அயன் பண்ணுறோம். இங்கே அயன் பண்ணாத இடத்துல பார்த்தீங்கன்னா சுருக்கு அதிகமாக இருக்குது இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக கிளாத் வந்து அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக கொடுக்கலாம். இதோட அவுட்புட் நம்ம எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து நான் நாளைக்கு போடுறேன் உங்களுக்காக. பேபிக்கே பார்த்தீங்கன்னா நிறைய டாப் வந்து தைக்கலாம். இந்த டாப்பில் வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுறேன். அக்கா மாதிரி அண்ணா மாதிரி தம்பி மாதிரி யாரெல்லாம் வீடியோஸ் பார்க்குறீங்களோ இந்த வீடியோ வந்து நல்லா பயன்படுத்திக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு வருமானம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டாப் வந்து நீங்கள் அழகாக வந்து கட் பண்ணி சேல் பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுசாக குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு எல்லாமே அழகாக வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வச்சு நீங்கள் அழகாக விற்கலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக அயன் பண்ணியாச்சு. அயன் பாக்ஸ் ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா அயன் பாக்ஸ் கையில் வேலையில் பட்டுச்சுன்னா சிரமம். பார்த்தீங்களா சுருக்கு எங்கேயுமே இல்லை, நீட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக வந்து அயன் பண்ணியாச்சு. இப்போ அயன் பண்ணதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு கட் பண்ணுறதுக்காக அடுத்த வேலைகள் வந்து நம்ம செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கங்க, சரிங்களா? இந்த கரைப்பகுதி வந்து எப்பவுமே வந்து நமக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரி, இந்த ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர் திசையாக தான் இருக்கணும். எதிர் திசையாக இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இப்படி நேராக பிடிச்சிட்டு அழகாக இப்படி கிளாத் வந்து உதறிட்டு இப்படி உதறிக்குங்க. உதறினீங்க அப்படின்னா அழகாக வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஆயிரும். கிராஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாலும் இப்படி கையிலேயே நீங்கள் நெகட்டிவ் விட்டுக்கலாம்.
சரிங்களா? இப்போ நம்ம வந்து வெட்டுறது வந்து பிறந்த குழந்தைக்கு அப்படின்னு காட்டிக்கு இது இன்னொரு மடிப்பாக மடிச்சுக்கலாம். நாலு மடிப்பாக வந்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா கவனமாக பாருங்கள். நாலு மடிப்பாக போட்டோம், நாலு மடிப்பாக போட்டோம். அதே மாதிரி உதறிக்குங்க. சுருக்கம் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு கவனமாக பார்த்துக்கங்க. பிறந்த குழந்தைங்கங்காட்டிக்கு உயரம் வந்து குறைவாக தான் இருக்கும். மேலே வந்து நான் சின்ன ஒரு கோடு ஒன்று போட்டுட்டுக்கலாம். இது வந்து பிசிறு பகுதி வெட்டி விட்டுக்கலாம். சரிங்களா? அந்த பகுதி வந்து தேவையில்லாத பகுதி கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம். இந்த அளவுகள் சொல்கிறேன், முடிஞ்ச அந்த அளவுகள் வந்து எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உயரம் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்றரை இன்ச்சு முழு உயரம். சரிங்களா? ஒரு முட்டிங்கால் வரைக்கும் போடக்கூடிய துணியாக இருந்துச்சுன்னா பதிமூணு இன்ச்சு இருந்தால் போதுமானது. இல்லைங்க எனக்கு முட்டி கீழே வேணும் அப்படின்னா பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வரைக்கும் வைக்கலாம். ஏன்னா குழந்தையோட உயரம் வந்து அவ்வளோதான் இருக்கும். நான் வந்து இது முட்டி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன், பதிமூணு இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஆனால் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா கூடுதலாக ரெண்டு இன்ச்சு சேர்த்து பதினஞ்சு, பதினாறு அந்த மாதிரி வைக்கலான்ட்டு இருக்கேன். இது கொஞ்சம் நம்ம ஃப்ராக் டைப்பில் வந்து தைக்கலாங்கிறக்காக அளவுகள் வந்து நான் கூடுதலாக வைக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹைட்டு, அதாவது ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இடுப்பளவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை இன்ச்சு வந்து நம்ம வச்சுருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பகுதி பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு. முழு ஷோல்டர் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எடுத்து வச்சுட்டு அதில் பாதி வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து முழு ஷோல்டர் எடுத்திருக்கேன். முழு வந்து ஏழு வருது, அதில் பாதி மூன்றரை எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆம்கோல், குழந்தையோட ஆம்கோல் சுற்றளவு பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு இருக்குது. கை லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சு. சரிங்களா? கையோடைய ரவுண்டு பகுதி, ஓப்பன் பகுதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கை ஓப்பன் பகுதி அஞ்சும். மார்பு சுற்றளவு பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச்சு. வெஸ்ட்டு பகுதி, இடுப்பு பகுதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு, சீட்டு பதினாறு இருக்குது. இந்த அளவுகள் தான் நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உயரம் வந்து எடுத்துக்கலாம். உயரம் அரை அளவு பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, தையலுக்கு சேர்த்து ஏழரையாக வச்சுக்கலாம். ஆறரை ப்ளஸ் ஒன்று ஏழரை. ஏழரைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நேராக ஒரு கோடை போடுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் நமக்கு இந்த குழந்தைக்கு இடுப்பு பகுதி வரைக்கும் தேவையான அளவு. ஷோல்டர் பகுதி மூன்றரை இன்ச்சு அப்படியே போட்டுக்கலாம். கழுத்து ஓப்பன் பகுதி ரெண்டு இன்ச்சு நான் அப்படியே போடுறேன். கழுத்து வந்து கொஞ்சம் ஓப்பன் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சோம்னா குழந்தை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்கோல் பகுதி வந்து ஒம்பது இன்ச்சு இல்லையா, இந்த ஷோல்டர் பகுதி வந்து நம்ம மூன்றரை வச்சோம் இல்லைங்களா, அந்த மூன்றையை ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி ரெண்டரையாக வச்சுக்கோங்க.
ரெண்டரை வச்சு ஒரு கோடு ஒன்று நேராக போட்டு விடுங்க. இப்போ அப்படியே வந்து இங்கே நேராக ஒரு கோடு ஒன்று போடுங்க. ரெண்டரைக்கு நேராக ஒரு கோடு ஒன்று போட்டு விட்டலாம். கோடு போட்டுவிட்டு இப்போ மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்குது. பதினாறு கூட நாலு இன்ச்சு சேர்த்திக்கங்க. அப்போ அப்படிங்கிற இருபது. சரிங்களா? இருபதை நாலாக பிரித்தோம்னா எவ்வளோ வருது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கங்க. நாலாக பிரிச்சிங்கன்னா அஞ்சு இன்ச்சு வரும். அஞ்சு தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு. சரிங்களா? அடுத்தது இடுப்பு பகுதி. இடுப்பு பகுதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. பதினஞ்சு கூட நாலாக சேர்த்துனீங்க அப்படின்னா பத்தொம்போது. பத்தொம்போது நாலாக பிரிச்சிங்க அப்படின்னா நாலே முக்கால். நாலே முக்கால் வச்சுக்கலாம். தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை இதையும் கனெக்ட் பண்ணுங்கள், இதை இதையும் கனெக்ட் பண்ணிடுங்க. இப்போ ஆம்கோல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை இப்படி வளைச்சு விடுங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கழுத்துடைய இறக்கம். கழுத்துடைய இறக்கம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அழகாக வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். ஒரு பீஸ் வந்து பேக்கில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். பேக்கில் ஃப்ரண்ட்டில் எதில் வேணாலும் நம்ம ஓப்பன் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து ஓப்பன் வச்சுக்கலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி பேக்கில் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். தெரியுதுங்களா? இந்த குழந்தைக்கு வந்து நம்ம கை வந்து வெட்ட போகிறதில்ல, கை கிடையாது. நம்ம கை வந்து அப்படியே பட்டை போட்டு திருப்ப போகிறோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பீஸை அப்படியே நேராக வெட்டி விட்டலாமே. இது வந்து வேஸ்ட் இல்லை, நமக்கு மறுபடியும் வந்து ரீயூஸ் இருக்குது, அதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பகுதியை இப்படியே வச்சு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இடுப்பு பகுதியை அப்படியே வச்சுக்கோங்க. இடுப்பு பகுதி பார்த்திங்கன்னா நம்ம ஆறரை இன்ச்சு வச்சுருக்கோம். தையலோடு சேர்த்திங்கன்னா ஒரு ஆறரை இன்ச்சு இருக்குது இல்லையா, ஆறரை கூட இருக்கிறது மீதி மூன்றரை அப்படியே மூணு நாலு இருக்குது. இதை அப்படியே விட்டுருங்க, இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உயரம் வந்து எவ்வளோ சொல்லியிருந்தோம், முழு உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. பதிமூணில் ஒரு ஆறரை இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மீதி ஆறரை இருக்குது. சரிங்களா? நான் உயரம் வந்து ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்த்துங்க, ஆறரை ஒரு கோடு. இப்போ கூடுதலாக நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து வச்சுக்கிறேன். சரிங்களா? அப்போது ஏழரை எட்டரை மேலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு வச்சாச்சு. தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு, கீழே மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு. ஆக மொத்தம் நம்ம எத்தனை வைக்கிறோம் அப்படின்னா மொத்தமாக ஒரு பத்து இன்ச்சு வைக்கிறோம். பத்து இன்ச்சு வச்சுட்டு நேராக ஒரு கோடு ஒன்று போட்டுட்டுலாம். இந்த பகுதியை ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நான் ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கவங்களுக்காக மிகவும் எளிமையான முறையில் இருக்கக்கூடிய ஒரு டாப் தான் இன்றைக்கி வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் அடுத்தடுத்த குழந்தைகளோட டாப் வந்து நம்ம நிறையா பார்க்க போகிறோம். சரிங்களா? அழகாக வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இது ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு போடுறேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு பேப்பர்லேயோ அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய துணிகள் சேலை இருக்குது, கவர்மெண்ட்டு சேலை இருக்குது அப்படின்னா ஒரு எண்பது பாயிண்ட்டுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெட்டிக்கிங்க. சரிங்களா? வெட்டி ட்ரையல் பாருங்கள், வெட்டி வெட்டி பாருங்கள். முடிஞ்சால் ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரில் வெட்டி பாருங்கள். நியூஸ் பேப்பரில் வெட்டி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் கிளாத்தில் வெட்டிக்கலாம். எடுத்துனே வந்து கிளாத்தில் முடிஞ்ச அளவுக்கு வெட்ட வேண்டாம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோவை பார்ப்போம், தொடர்ந்து பாருங்கள். இந்த மே மாதத்தை ரொம்ப பயனுள்ளதாக மாற்றிக்கங்க. உங்களுக்கு வந்து இல்லைங்க நான் இந்த மாதிரி டாப் தைக்கணும் அந்த மாதிரி டாப் தைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கீழே எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் இணைஞ்சிக்கிட்டு எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக பிரத்யேகமாக நாங்கள் கட் பண்ணுறது ஸ்டிச் பண்ணுற வீடியோ ரெண்டையுமே நம்ம பதிவு பண்ணுறோம். புதுசாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் உற்றார் உறவினர் நண்பர் யாராவது இருந்தாங்கன்னா அக்கா தம்பி தங்கச்சி யார் இருந்தாலும் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பழகட்டும். இதனால எப்படா நான் வருமானத்தை வரும் அப்படின்னா நாளைக்கு ஒரே ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். இது எப்படி சேல் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.